ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன் இந்த குரங்கு பண்ணுற அமக்கலத்தை.
அம்மா குரங்கு மங்கி.
எங்கள் வீட்டாண்ட மாங்காய் மரம் இருக்குது. இந்த மாங்காய் மரமும் வாழை மரத்தையும் ரொம்பவே கலாட்டா பண்ணுங்க. எங்கள் ஊரில் வந்து குரங்கு வந்து அதிகம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையில் ஏதாச்சும் கொடுத்தாவே வந்து வாங்கி சாப்பிடுவாங்க.
இப்படி கொடிக்கிறேன்
அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்.
கொடிக்கிறேன் நம்ம அங்க இருக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹை,
அடிக்கக்கூடாது.
பாருங்கள்,
குரங்கிட்ட புடிச்சு கொடுத்துட்டா
மொத்த மாங்காயும் வந்து பிஞ்சுங்க எல்லாமே அறுத்து போட்டுச்சுங்க. பாருங்கள், குட்டி குரங்கு, பெரிய பெரிய குரங்கு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் தான் வச்சிருந்தான்.
இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா வந்தாருன்னா எவ்வளோ திட்டு விழ போகுதுன்னு தெரில எங்களுக்கு. மொத்த மாங்காயும் வந்து மொத்தமே கடிச்சு கடிச்சு வச்சிருச்சு. ஹை ஹை, எங்க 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 சந்தில் என்ன அப்படி பார்க்குற? இறங்கு இறங்க. எத்தனை கூட போக மாட்டேன். ஐயோ, ஹை, வாழை மரத்தெல்லாம் எப்படி பண்ணி வச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்க நம்மளுக்கு ரசித்தாலும் இங்கே பாருங்க, கொலை வேற தள்ளி இருக்குது.
போயிடலாமா? போயிடலாமாடி?
அவங்களுக்கு இந்த வெயிலுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல எங்கள் காட்டில்.
அதுவும் அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
அதனால என்னென்ன பாருங்க, நாங்களும் தெத்தி தெத்தி பாட்டு கத்திட்டு விட்டுடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க,
அங்க பாருங்க குட்டி எல்லாம் வருது. குட்டி குரங்கு குட்டி பாட்டு இருக்கு.
ஏய் ஏய் ஏய், ஒன்றும் இல்லை, எதுக்கு அப்படி கத்துவ? பாருங்க எவ்வளோ சண்டை போட்டு ரொம்பவே எங்கள் ஊர் சைடு வந்து இந்த குரங்கு என்னதான் செய்யறதுன்னு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீகரன் ஸ்ரீகரன் கடிச்சிரும் கடிச்சிரும்டா, ஏன்டா நீ வேற?
ஐயோ நாய் வேற இந்த பின்னாடி வச்சுட்டு சொல்லு.
ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு இந்த குரங்கு பண்ணுற அமுக்கலத்துக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ இவங்க பண்ணுற கலாட்டா என்னால் தாங்க முடியல. ஒரு வாழை மரத்தில் கூட இலையும் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. பாருங்க எந்த மாதிரிலாம் பண்ணி போட்டிருக்கு பாருங்க. உச்சி மரத்து வரைக்கும் இருக்குது, ஒரு பிஞ்சு விடாமல் மொத்தம் வந்து அறுத்து போட்டுங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
உன் பின்னாடி குரங்குடி. அங்க விவசாயம் பண்ணின்னு இருக்கோம்.